இதில் வந்து நம்ம ஒரு கிராண்ட் ஆர்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ஆர்ச்சிலேருந்து நாற்பது அடி ரோடு மெயின் ரோடு உள்ளே வருங்க.
ம்
அதுலேருந்து உள்ளே போகும்போது கட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு வந்துடுதுங்க.
ஓகே.
நம்ம ரோட்டோட ரெண்டு பக்கத்துலேயுமே ஓப்பன் ட்ரைனேஜ் போட்டு கொடுத்துருக்கோங்க சார்.
ம்
கண்டிப்பாக நம்ம சைட் லொக்கேட் ஆகிருக்குது என்ஹெச் ரோட்டில், ஆன் ரோட்டில் இருக்குங்க.
ஓகே.
நம்ம நியர்பை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி ஒரு ஆறு கிலோமீட்டரில் இருக்குங்க. சமயநல்லூர் ஆறு ஆறரை கிலோமீட்டரில் இருக்குங்க.
ம் ம்
சோழவந்தான் பார்த்தீங்கன்னாலும் ஆறரை கிலோமீட்டர் இருக்குங்க
இந்த சைட்டுக்கு வந்துட்டு என்னென்ன அப்ரூவல்லாம் வாங்கியிருக்கீங்க?
சார். நம்ம பஞ்சாயத்து அப்ரூவல்லேருந்து D T C P approval, RERA approval, மெயினாக வந்து DTCP, RERA அப்ரூவல் இப்போ எல்லா பேருமே கேட்கக்கூடியதுங்க.
Okay. ம்
இந்த மூணு அப்ரூவலுமே நம்ம வாங்கி வச்சுருக்கோம் sir.
Okay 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 sir. இப்போது இங்கே இந்த சைட்டில் வந்துட்டு நம்ம லேண்டு மட்டும்தான் வாங்கிக்கிற முடியுமா, இல்லை நீங்களே வந்துட்டு வீடு கட்டி தரீங்களா?
சார் லேண்டு மட்டும் வேணும்னாலும் லேண்ட் மட்டும் கூட எடுத்துக்கலாங்க.
ம்
இல்லை வீடும் கட்டி த தரணும்னு சொன்னால் நாங்கள் தரோங்க.
பார்த்துக்கோங்க, உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா டென் டேஸில் வந்துட்டு லோன் ப்ராசஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்குண்டான ஹெல்ப்பு முழுக்க முழுக்க இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன். காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் திண்டுக்கல் டு மதுரை நேஷனல் ஹைவேல ரோட்டு மேலே மதுரை பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிராண்டான ஒரு சைட்டில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த சைட்டில் நீங்கள் இடம் வாங்கினோம்னாலும் சரி, இல்லை வீடு கட்டணும்னாலும் சரி, உங்களுக்கு பத்தே பத்து நாள் போதுங்க, உங்களுக்கு லோன் ப்ராசஸ்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே என்னென்ன தேவையோ எல்லாமே டீட்டெயில்டாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த சைட்டை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, நம்ம RAHEEM TV சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம RAHEEM TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கை சார் வந்துட்டாங்க. சார்கிட்ட இந்த சைட்டை பற்றின முழுமையான விவரங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sir.
Hi sir, வணக்கங்க
சார் சொல்லுங்கள் சார், ஃபஸ்ட்டு நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்ற சொல்லிடுங்க.
சார். என் பேர் மகேந்திரனுங்க. சைட்டோட பேர் ஃபேர்லேண்ட் டவுன்ஷிப்புங்க.
ஓகே சார், எக்ஸாக்டாக கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது மதுரை Ayyankottai யில் லொக்கேட் ஆகிருக்கு சார்.
கைஸ், நீங்கள் உங்கள் சாரை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது, இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி இந்த வீடியோலையும் சரி உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வச்சுருப்போம். நீங்கள் அதை கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்ற இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. ஓகே சார், நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே சார், சொல்லுங்கள், இப்போ இந்த ஃபேர்லேண்ட் டவுன்ஷிப்பில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன அம்யூனிட்டிஸில் பண்ணி வச்சுருக்கீங்க?
இப்போ நம்ம ஃபேர்லேண்ட் டவுன்ஷிப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு இது வந்து தேர்ட்டி நைன் ஏக்கரா உள்ள பெரிய ப்ராஜெக்ட் சார்.
ஓகே.
இதில் வந்து நம்ம ஒரு கிராண்ட் ஆர்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ஆர்ச்சிலேருந்து நாற்பது அடி ரோடு மெயின் ரோடு உள்ளே வருங்க.
ம்
அதுலேருந்து உள்ளே போகும்போது கட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு வந்துடுதுங்க.
ஓகே.
நம்ம ரோட்டோட ரெண்டு பக்கத்துலேயுமே ஓப்பன் ட்ரைனேஜ் போட்டு கொடுத்துருக்கோங்க.
ம்
தென் எல்லா ரோட்லேயுமே வந்து இபி லைன் இழுத்து கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே.
ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருக்கோம். பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். சுற்றி நம்ம தேர்ட்டி நைன் ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் வந்துருங்க.
ம்
அதேமாதிரி twenty four hours security day night ஆல்டர்னேட்டாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, Security இருந்துக்கிட்டே இருப்பாங்க சார்.
சூப்பர். ம்
அதேமாதிரி ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா நம்ம Tree plantation ரெண்டு சைடு ரோட்டோட ரெண்டு சைடு வந்து Tree plantation பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம் ம் கைஸ் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களோ அது எல்லாமே பக்காவாக ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயின்டெனன்ஸுமே அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல இடத்துல எல்லா வசதிகளோடு சேர்ந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே சார், இப்போது நம்ம சைட்டுக்குள்ளே இருக்கிற அம்யூனிட்டிஸை பற்றிலாம் சொன்னீங்க. இப்போ எல்லாத்துக்குமே சுற்றி என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு நினைப்பாங்க, அதை பற்றி சொல்லிடுங்க.
சார் கண்டிப்பாக நம்ம சைட் லொக்கேட் ஆகிருக்குது என்ஹெச் ரோட்டில், ஆன் ரோட்டில் இருக்குங்க.
ஓகே.
நம்ம நியர்பை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி ஒரு ஆறு கிலோமீட்டரில் இருக்குங்க. சமயநல்லூர் ஆறு ஆறரை கிலோமீட்டரில் இருக்குங்க.
ம்
சோழவந்தான் பார்த்தீங்கன்னாலும் ஆறரை கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ நியர்பையில் கல்வி ஸ்கூல் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே கல்வி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க.
ம்
தென் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சமயநல்லூர் வாடிப்பட்டியில் இருக்குங்க.
ஓகே.
அதிசயம் பார்க் இருக்குங்க நம்ம நியர்பையில்.
ஃபன் பண்ணணும்னா பக்கத்துலேயே அதிசயம் பார்க் இருக்குது. மற்றபடி சார் சொன்ன மாதிரி தான் பக்கத்தில் ஒரு எவ்வளோ நேரம் சார் ஆகும் அந்த நீங்கள் சொன்ன ஊருக்கெலாம்?
நியர்பை ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்குள்ளேயே போயிடலாங்க
அவ்வளோதான், மெயின் பைபாஸ் தான். நீங்கள் ஓட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக போய்க்கிற முடியும். கைஸ் சார் சொன்னதை கேட்டிருந்துருப்பீங்க. ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், அண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், எல்லா வசதியுமே இந்த சைட்டை சுற்றியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சிட்டிக்கு போகணும்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல்லே போய்க்கிற முடியும். இப்போது நம்ம சார், இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், இந்த சைட்டுக்கு வந்துட்டு என்னென்ன அப்ரூவல்லாம் வாங்கியிருக்கீங்க?
சார். நம்ம பஞ்சாயத்து அப்ரூவல்லேருந்து D T C P approval, RERA approval, மெயினாக வந்து D T C P, RERA approval இப்போ எல்லா பேருமே கேட்கக்கூடியதுங்க.
okay. ம்
இந்த மூணு அப்ரூவலுமே நம்ம வாங்கி வச்சுருக்கோம் sir.
Okay okay. Guys document எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. நீங்கள் இந்த விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது பதட்டமோ ஏதோ பயமோ தேவை கிடையாது. அதேமாரி இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். சார் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே சார், இப்போ ஒரு சைட்டுன்னு அப்படின்னு பார்க்குறப்போ எல்லா வசதிகளும் இருக்குது. ஓகே, நீ எலக்ட்ரிசிட்டி வரைக்கும் சொன்னீங்க. தண்ணி வசதி வந்துட்டு சொல்லுங்கள், இப்போ எப்படி பண்ணியிருக்கீங்க ஒரு பிளாட்டுக்கு என்ன மாதிரி பண்ணி?
சார் நம்ம இண்டிவிஜுவல் போர் போட்டுக்கலாம் சார். நம்ம சைட்டுக்குள்ளே இண்டிவிஜுவல் போர் போட்டுக்கலாங்க.
சரி.
அந்த இது அவைலபிலிட்டி இருக்குது, பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம இண்டிவிஜுவல் போர் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு அடி, அதிகபட்சம் நூறு அடி போட முடியும். போ நூறு அடி கூட போட முடியாதுங்க.
ஏன்?
ஐம்பது அடியிலேருந்து ஐம்பது அடிக்கே தண்ணி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். தண்ணி வந்துருச்சுன்னா அதுக்கு மேலே போரே போட முடியாது.
ம் ம் அப்போ தண் தண்ணி இருக்குது.
அந்தளவுக்கு தண்ணி இருக்குங்க, தண்ணி இருக்குங்க.
ஓகே ஓகே. அப்போ தண்ணி பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது. இண்டிவிஜுவலாக போர் போட்டுக்கலாம். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்களாக வந்துட்டு உங்கள் சைட்டில் இருந்துட்டு ஸ்பெஷல் டிஷ் பண்ணி தரீங்களா, டேப் கனெக்ஷன் இந்த மாதிரி?
இல்லை சார், பஞ்சாயத்து வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் பஞ்சாயத்துலேருந்து நம்ம வாட்டர் சோர்ஸி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
பஞ்சாயத்துலேருந்தே எடுத்து கொடுத்துருவீங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே அவங்க பார்க்கணுமா இல்லை நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
இல்லை, வீடு கட்டின பிறகு பஞ்சாயத்துலேருந்து பண்ணிடுவாங்க சார்.
ஓகே, அது
பஞ்சாயத்துக்கு வீடு கட்டினதுக்கு ரெசிப்ட் போட்ட பிறகு பஞ்சாயத்துலேருந்து பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே சூப்பர் சார்.
நம்ம பண்ண முடியாதுங்க
ம் ம் ஓகே சார், சொல்லுங்கள். இப்போது இங்கே இந்த சைட்டில் இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளோ போயிட்டுருக்கு?
சார். நம்ம இங்கே வந்து இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து நம்ம அஞ்சு சென்ட் வரைக்கும் plots அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
ஒன்றரை சென்ட் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், அஞ்சு சென்ட் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் சார்.
ம் ஓகே.
நம்ம சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து அஞ்சு நாற்பது போயிட்டுருக்கு சார்.
ஓ ஓகே.
அதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துட்டு சைட்டு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதுலேருந்து சின்னதாக ஒரு நெகோசியபிள் பண்ணி பண்ணிக்கலாம் சார்.
ம் ஓகே சார், இப்போது இங்கே இந்த சைட்டில் வந்துட்டு நம்ம லேண்டு மட்டும்தான் வாங்கிக்கிற முடியுமா, இல்லை நீங்களே வந்துட்டு வீடு கட்டி தரீங்களா?
சார் லேண்டு மட்டும் வேணும்னாலும் லேண்ட் மட்டும் கூட எடுத்துக்கலாங்க.
ம்
இல்லை வீடும் கட்டி த தரணும்னு சொன்னால் நாங்கள் தரோங்க, நாங்கள் எல்லாமே பண்ணி தரோங்க.
அது தயாராக இருக்கீங்க. ஓகே. இப்போ ஒரு
இதே மாதிரி கஸ்டமர் வந்து வீடு நாங்கள் வெளியிலேருந்து ஆள் வச்சு கட்டிக்கிறோம், வெளியில் இன்ஜினியர்ஸ் வச்சு கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க தனியாக கட்டிக்கலாம் சார்.
ம்
அதுக்கு நோ இஷ்யூஸ், நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம்
ஒருவேளை உங்கள் மூலயமா வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு two B H K single B H K rate எவ்வளோ ஆகும்?
சார். ஆக்சுவலாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டுன்றது தனிங்க.
ஓகே,
அதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில் ஒரு மூணு ஸ்பெசிஃபி ஸ்பெசிஃபிகேஷனில் நம்ம வச்சுருக்கோங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஸ்பெசிஃபிகேஷன் வச்சுருக்கோங்க.
ஓகே,
கஸ்டமர் எந்த ஸ்பெசிஃபிகேஷன் சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் சார்.
கஸ்டமைஸ்டாகவும் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைஸ்டாக பண்ணிக்கலாம்.
ஓகே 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 சார், சொல்லுங்கள். இப்போது எல்லாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பேமெண்ட் கொடுத்துட்டு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாங்க,
எல்லோரும் மேக்ஸிமம் இஎம்ஐ எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பாக சார்.
அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம இதில் வந்து பேங்க்கில் வந்து பிஎன்பி, ஹெச்டிஎஃப்சி, ஆதித்யா பிர்லா, ஐசிஐசிஐ எல்லாத்துலேயுமே நம்ம டாக்குமெண்ட், லீகல் டாக்குமெண்ட்டை கொடுத்து அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கோம் சார்.
ம் ஓகே,
நம்ம IT file பண்ணுற கஸ்டமரும் சேல்ரி பேஸ்டில் வர கஸ்டமருக்கும் வித்தின் டென் டேஸ்க்குள்ளே நம்ம வந்து லோன் சாங்ஷன் பண்ணி கொடுத்துட முடியும் சார்.
டென் டேஸில் லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே ஓகே.
அதுவும் இப்போ பட்ஜெட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு சென்ட்டு வாங்குறாங்க, நம்ம பட்ஜெட்டில் ஒரு பதினஞ்சு ரூபா வருது அப்படின்னா நம்ம பதிமூணு ரூபா வரைக்கும் கூட லோன் பண்ணி கொடுக்க முடியுங்க.
ம் ஓ ரைட் ரைட் ரைட், சூப்பர். பார்த்துக்கோங்க, உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா டென் டேஸில் வந்துட்டு லோன் ப்ராசஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு உண்டான ஹெல்ப்பு முழுக்க முழுக்க இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஓகே சார், இப்போது இடம் வாங்கணும் உடனே வீடு கட்டணும் அப்படின்றவங்கள விட இப்போ நிறையா வெளியூரில் இருக்காங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போது நல்ல ஒரு ஏரியாவில் வந்துட்டு லேண்டை இன்வெஸ்ட் பண்ணி விடலாம், கொஞ்ச நாள் பின்னாடி வந்துட்டு நம்ம அதை ரீசேல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இருக்கிறவங்க எல்லா இதுக்குமே நீங்களே ரீசேல் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக சார். நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆன் ரோட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால வித்தின் த்ரீ டு ஃபோர் இயருக்குள்ளே நம்ம ரேட் வந்து டபுள் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
ம் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்.
அப் கண்டிப்பாக டபுள் ஆகுங்க.
ம்
ஃபோ வித்தின் ஃபோர் இயர்ஸ்க்குள்ளேயே டபுள் ஆயிருங்க.
ம்
அப்போ நீங்கள் கஸ்டமர் ரீசேல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா கூட எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்மளே ரீசேல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு ஒருவேளை இப்போ இன்வெஸ்ட் பண்ணி ஃபியூச்சரில் சேல் பண்ணுன்ற மாதிரி ஒரு மைண்டில் இருந்தீங்கன்னா அப்போ எப்படி சேல் பண்ணுறதுன்னு ஒரு டவுட்லாம் வேணாம், இவங்களே அந்த பொறுப்பை ஏற்றுக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல் லேண்டுக்கு மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டென் டேஸில் உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா டென் டேஸில் வந்துட்டு உங்கள் லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோட முடிவுக்கு வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த சைட்டை பற்றி எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அழகாக சொல்லியிருந்திருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம், ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயுமே உங்களுடைய மற்ற டீட்டெயில் எல்லாமே வச்சிருப்போம், சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலோ, இல்லை ஃபியூச்சரில் நீங்கள் ரீசேல் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐடியாவாக இருந்தாலோ இந்த இடம் உங்களுக்கு சூப்பரான ஒரு இடங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், இந்த ஏரியாவில் வந்துட்டு வீடு கட்டணும், இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்காமல் இந்த லேண்டை வந்துட்டு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.